Hello guys, welcome to We Learn. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா magnetic and magnetic effect of electric currentல இருக்கிற ஃபைவ் மார்க்ல இருக்கிற நைன்த் ஃபைவ் மார்க் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ டைரக்டா ஃபைவ் மார்க்ல போயிடுவோமா? வாங்க போலாம். நம்ம கொஸ்டின் என்னன்னா, what is tangential law, discuss in detail. ஓகேங்களா? முதல்ல டேஞ்சென்டல் லானா என்ன? ஓகேங்களா? When the magnetic needle or magnet is freely suspended in two mutually perpendicular in uniform magnetic field. ஓகேங்களா? அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு மேக்னெட்டிக் நீடில் இல்லைன்னா மேக்னெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஃப்ரீலி சஸ்பெண்டட்னா ஒன்றுக்கு மேல நிக்கிறது இல்லைன்னா தொங்க விடுறது. அப்போ அது மியூச்சுவலி பர்பண்டிகுலரா, பர்பண்டிகுலர்னா நைன்டி டிகிரின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது it will comes to rest in the direction to a resultant to the field. அதாவது எக்ஸ் ஆக்சஸ் ஒய் ஆக்சஸ்க்கு நடுவுல ஒரு கோடா போகும். ஓகேங்களா? அதை தான் நம்ம ரிசல்டன்ட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கான ஃபார்முலா என்னன்னா B is equal to B H tan theta. Okay, இதுக்கப்புறம் பார்க்க போறது construction. A circular coil of a wire wounded over a wood, brass or wood. ஓகேங்களா? அதாவது woundedனா சுத்துறது, அதை சுத்தி. ஓகேங்களா? அப்படி அந்த காயில சுத்தி இருக்கணும். ஓகேங்களா? அது ஒண்ணு. அது circular turn table is adjusted through the leveling screw. அதை வவுண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரூ பண்ணிடணும். Compress the box at the center. அந்த சென்டராக கம்ப்ரஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? Pivoted magnet and aluminium pointer are founded. ஓகேங்களா? அந்த அலுமினியம்ல ஃபவுண்ட் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? The circular scale graduated with the four quadrants. அதாவது ஃபோர் குவாட்ரேட் இருக்கணும். One two three four quadrants இருக்கணும் அதுக்குன்னு. ஓகேங்களா? அடுத்து இதுதான் அதோட டயக்ராம். நாலு குவாட்ரேட்ஸ் இருக்கா? சென்டர்ல குவாட் பண்ணி வச்சுட்டோமா? ரிசல்டன்டா ஒன்னு இருக்கா? இது பிஹெச், இது பிஏ. ஓகேங்களா? இதுக்கு ஒரு தேரி இருக்கு. என்ன தேரினா, two magnet two magnetic field are perpendicular to each other. ரெண்டு மேக்னெட்டிக் ஃபீல்டும் பர்பண்டிகுலரா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் magnetic induction due to the current in the coil acting normal to the plane of the coil. அதாவது பிளேன் ஆஃப் the காயில்ல current induced ஆகும். அது எப்படி ஆகுதுன்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். நமக்கு ஃபார்முலா என்ன? B is equal to B H tan theta. இது ஒரு ஃபார்முலாவா? ம் அப்போ இப்போ நமக்கு பின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது B is equal பிக்கு என்ன ஃபார்முலா இருக்கு? Mu naught I divided by two R இப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு, தெரியுமா?
தெரியும். அதாவது என்ஐன்னு வரும். எதுக்கோசம் என்ஐன்னு வரும்னா, இங்க ஒரு டேர்ன் ஆகுதுல, இது டேர்ன் ஆகுறதுனால நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ்ன்னு வரும். அதனால என்ஐ. ஓகேங்களா? இப்போ இதை இதுல ஈக்குவேட் பண்ண போறேன். ஓகேங்களா? அப்போ என்ன கிடைக்கும் எனக்கு? B is equal mu naught divided by two R N I is equal to B H tan theta. இப்படி கிடைக்குமா? இந்த tan theta எப்படிக்கா வந்துச்சுன்னா டிவைடுக்கு போயிடும்ல. அப்ப எனக்கு கிடைக்கிறது என்ன இருக்கும்? B H is equal to mu naught N divided by two R I divided by tan theta. இதுதான் இதுக்கான ஃபைனல் ஆன்சர். ஓகேங்களா? ம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது நைன்த் ஃபைவ் மார்க் மட்டும்தான். இதுக்கப்புறம் டென்த் ஃபைவ் மார்க் அடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். அதுக்காக நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வீலேர்ன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். நீங்க பிசிக்ஸ் பேசிக்ஸ்ல வீக்கா இருந்தீங்கன்னா நம்ம வீலேர்ன் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பேசிக் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்போம். பார்த்து யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.